ஓம் மகா செல்வ கணபதி பகவான் அருளால் சிம்ம ராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி உண்டாகட்டும். உழைப்புக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லை சிம்ம ராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா போகிறவங்க வரவங்கெல்லாம் விரோதமாகறாங்க. கூட பிறந்தவங்கெல்லாம் சண்டை சச்சரவு, நிலம் சம்பந்தமான வழக்குகள், இப்படின்னு ஒரு எதிர்பார்க்காதெல்லாம் நடக்குது. ஓடி ஓடி உழைச்சாலும் வளர்ச்சி இல்லை, அதே இடத்துல தான் நிற்கிறோம், நோ டெவலப்மெண்ட்டு. இப்படி கடந்த சில வருடங்களாக எத்தனை எல்லா முயற்சிகள் எத்தனை முயற்சிகள் பண்ணாலும் அத்தனை முயற்சியும் வீணா, அதாவது அந்த முயற்சிக்கேற்ற பலன் கையில் கிடைக்கல. இந்த நிலையில தான் சிம்ம ராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் அவர்கள் நிலை இதுதான். அதில் சில பேர்களுக்கு ஜாதக வலிமையாக இருந்தால், தசா வலிமையாக இருந்தால் அவர்கள் இந்த நேரத்தில் மேலும் மேலும் மிகப்பெரிய ஆளாக, செல்வந்தராக, நல்ல புகழ்மிக்கவராக வளரக்கூடிய வாய்ப்பு அந்த கிரகங்கள் தசைகள் கொடுக்கும். சிம்ம ராசிக்கு எந்தெந்த ராசிகள் கை கொடுக்கும்? இப்பொழுது சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் நெருப்பு கிரகம் ஒன்று அஞ்சு ஒம்பது இது மூணுமே நெருப்பு கிரகம் தான். இது மூணுமே நெருப்பு கிரகம் தான். ஒன்று அஞ்சுன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள் உங்களுக்கு, நீங்கள் சிம்ம ராசியாக இருந்தால் இன்னொரு சிம்ம ராசி சிம்ம ராசினியர்கள் உங்களுக்கு நன்மையை செய்வார்கள். அடுத்து தனுசு ராசினியர்கள் மூலம் உங்களுக்கு ஒரு அரவணைப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கும். அடுத்து மேசராசி இவர்கள் மூலம் நன்மை உண்டாகும். கன்னிராசி மூலம் நன்மைகள் உண்டாகும். மிதுன ராசி நேயர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். இது அவர்கள் அவரவர்கள் ஜாதக நிலையில் சில பேர்களுக்கு நேரம் செல்லி சரியில்லை என்றால் அது பகை இருக்கும். பொதுவாக இந்தந்த ராசிகள் உங்களுக்கு நன்மை செய்யும். கும்ப ராசியும் உங்களுக்கு நன்மை செய்யும். கும்பராசி ச கன்னி ராசி கன்னி கும்பராசி சிம்மராசி பகை ரா அதாவது சனி சூரியன் பகையாக இருந்தாலும் களத்திர களத்திர ஸ்தானாதிபதி உங்களுக்கு பார்ட்னர் இதெல்லாம் அந்த ஏழாம் இடம்தான். அவர்கள் மூலமாகவும் நன்மைகள் நடக்கும். ஆனால் அவர்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் சுயஜாதகம் வலிமை பெற்றவர்களாக இருந்தால் அவர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். தற்போது உள்ள கிரக நிலைகள் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் நாள் இன்று சப்தமி திதி, ஆயில்யம் நட்சத்திரம், தனுசு ராசிக்கு இப்போ சந்திரா சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் தாயாக, கணவனாக, மகனாக, மனைவியாக, உறவுகளாக, நெருங்கிய நண்பர்களாக தனுசு ராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் கொஞ்சம் விலகி இருப்பது, தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அவர்கள் தனுசு ராசி நேயர்கள் இருந்தால் அவர்களை பிள்ளையாருக்கு அருகம்புல் எருக்கம் அருகம்புல்லையும் எருக்க மாலையும் போட்டு அர்ச்சனை செய்து வழிபடச் சொல்லுங்கள், தோஷம் நீங்கும். இன்று பிறக்க பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் கடகராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். சிம்மராசிக்கு தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ஒரே பாம்பு, டோட்டல் காலி, டோட்டல் டேமேஜ் ஆகிப்போச்சு. ஒரே ஒரு பாம்பு, இரண்டாம் வீட்டில் பாம்பு, தனஸ்தானத்தில் பாம்பு. எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் அத்தனையிலும் எல்லாமே பாம்பு முகமாக தெரியுது. பார்த்தாலேயே பாம்பு போல குணமுள்ளவர்கள் கொட்டுறாங்க. இப்படி தான் இருக்கும். ரெண்டாம் இடத்துல கேது. கேது விரைவில் விலகுகிறார். சிம்மராசினியர்கள், நீங்கள் போட்ட உழைப்பு, உங்களுடைய பெஸ்ட்டு எது நீங்கள் கொடுத்தீங்களோ அதெல்லாம் வீணாக போகாது. அதெல்லாம் அப்படியே ஒரு சேவிங்காக இருக்கும். வருகிற புது வருடம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பதினோரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் பதினோராம் இடத்தில் வரப்போகிறார். இப்போது பத்தாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு, பத்தில் குரு பதவி நாசம் என்று சொல்வார்கள். சில பேர்களுக்கு வேலை பறி போயிருக்கும், சில பேர்களுக்கு வீட்டில் சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்து சென்றிருப்பார்கள், அல்லது பணத்தை கொடுத்து ஏமாற்றி இருப்பார்கள். சில பேர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் நீங்கக்கூடிய நேரம் விரைவில் வருகிறது. அதற்கு குரு பகவானை வழிபடுங்கள். அடுத்து சுகஸ்தானத்தில் சூரியனும் புதனும் குரு பார்வை பெறுகிறார்கள். தனகாரகன் லாபஸ்தானாதிபதி சிம்ம ராசிக்கு புதன் பகவான் குரு பார்வை பெறுகிறார். ராசிக்கு அதிபதி குரு பார்வை சுகஸ்தானத்தில் பெறுவதால் நாலாம் இடம் சுகஸ்தானாதிபதி தாய் ஸ்தானம் என்றும் சொல்லலாம். அவர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும் உங்களுக்கு. மாணவ மாணவிகளுக்கு ஒரு வெளிச்சமான காலமாக இது. இந்த நேரம் தற்போது உங்களுக்கு வெளிச்சமான காலமாக, நன்மைகள் நடக்கும் காலமாக அமையும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களை சுற்றி உள்ள துஷ்டர்கள், துரோகங்கள் எல்லாமே விலகக்கூடிய நேரம் விரைவில் வரும். லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். மகாவிஷ்ணு பெருமாளுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும். மாணவர்களுக்கு உங்கள் நீங்கள் படிக்கின்ற போது அங்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடைஞ்சல்கள் விலகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவதன் மூலமாக கல்வியின் அறிவு மேலும் மேலும் அந்த கடாட்சம் உடம்பில் இறங்கி பை பள்ளி க கல்வியில் நீங்கள் தேர்ச்சி பெற்றவராக இருப்பீர்கள்.
சுக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிர பகவான், ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவான். நல்ல நேரம் தான் இது. உங்கள் ராசிக்கு மூன்றுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் சில பாதிப்புகள் ஒரு புறம் இருந்து கொண்டிருந்தாலும் சில நன்மைகள் சுக்கிர பகவான் கொடுப்பார். புதன் பகவான் சூரிய பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நேரம் இது. பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும், அதாவது சுக்கிரன் வந்து குரு வீட்டில் உள்ளார், குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் உள்ளார். பரிவர்த்தனை யோகம் உண்டாகும். நிறைய தனகாரகன் வீட்டில் சுக்கிரன் உள்ளதால் சுக்கிரன் வந்து கணவனுக்கு உண்டான கிரகம், மனைவிக்கு உண்டான கிரகம், தனத்திற்கு உண்டான கிரகமும். ஒருவருடைய வேலை ஐந்தாம் இடம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நல்ல நேரம் இது. அது இரண்டு குருமார்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் ஏற்படும். அடுத்து ஏழாம் இடத்தில் சனி. கணவன் மனைவி வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமணம் நிச்சயிக்கப்படும் இந்த நேரம். திருமணமாக ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள், புது வருடம் மேல உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நிச்சயம் ஏற்படும். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேருவார்கள். குரு பகவானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அவரே குரு பகவான், அவரே அட்டமாதிபதியும் அவர்தான். சிம்ம லக்னம் சிம்ம ராசினியர்கள் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக குருவின் கடாட்சம் பெற்று எதிர்ப்புகளை, எதிரிகளை நீங்கள் அவர்களும் அவ எதிரிகள் கொடுக்கக்கூடிய பாதகமான செயல்கள், துரோக செயல்கள், கெட்டதுகள் எல்லாம் விலகும் குரு பகவானை வழிபடுவது வழிபடுவதன் மூலமாக. குரு பகவானுக்குடைய தானியமான கொண்டக்கடலை தானியத்தை வச்சு அவருக்கு ஒரு அதே கொண்டக்கடலை மாலையாக செஞ்சு உங்கள் வீட்டிலேயே தண்ணியில் ஊற போட்டு அதில் ஊசியில் கோத்து மாலையாக போடுங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம். நல்ல அழகான பெண் குழந்தை வேண்டும் என்றாலும் அழகான ஆண் குழந்தை வேண்டும் என்றாலும் குழந்தை பாக்கியம் உண்டாக குரு பகவானையும் சுக்கிர பகவானையும் வழிபடுங்கள். ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் குரு வீட்டில். அடுத்து எட்டாம் வீட்டில் ராகு. ராகு கேது பெயர்ச்சி வரும் பொழுது ஏழாம் இடத்தில் ராகு வருவார். அடுத்த ராகு கேது பெயர்ச்சி. இப்போ பத்தாம் இடத்துல வந்து குருவும், பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரனும் செவ்வாயும். ராசி பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். செவ்வாய் சுகஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி. நிலம் வீடு பிரச்சனைகள் இருந்தால் நவகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். இரத்த சம்பந்தமான நோய்கள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் முருகப்பெருமான் பாதத்தில் சரணடையுங்கள். சிம்மராசினியர்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாகவும் புதன் பகவானை வழிபடுவதன் மூலமாகவும் உங்கள் ராசிக்கு தனம், குடும்பம், வாக்கு, தொழில் லாபங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் புதன் பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும் பெருமாள்ல பத்து தஸ் பத்து அவதாரம் தசாவதாரம் இருக்கு. அதுல மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது யோகங்கள் உண்டாகும் சிம்ம ராசிக்கு. சிம்மராசினியர்கள் எத்தனை இளைஞர்கள் நாடு விட்டு நாடு சென்றால் சென்று உழைச்சாலும் அல்லது மாநிலம் மாநிலம் விட்டு மாநிலம் போய் ஊரை விட்டு ஊரு போய் முயற்சி செஞ்சாலும் அதில் எங்கேயோ ஒரு முட்டுக்கட்டை போட்டுடுறாங்க, யாரோ தடை பண்ணிடுறாங்க அப்படின்னு நின்று போகுது சார். ஷேர் மார்க்கெட்டில் நான் முயற்சி பண்ணுறேன், அதெல்லாம் பாதிப்பாக வருது. அடுத்து நான் செய்கிற தொழிலில் வந்து நான் ஒரு இடத்துல எடுத்துன்னு போய் சப்ளை பண்ணுறேன், அந்த இடத்துல வந்து வேற ஒருத்தன் என் கூட பிறந்தவனே வந்து எனக்கு எதிரியாக வந்து நான் செய்கிற நான் கொடுக்கக்கூடிய நான் செய்யக்கூடிய வியாபாரத்தை அதே இடத்தில் தலையீடு செய்து அந்த இடத்தில் எனக்கு வரக்கூடியதை கைப்பற்றி கொண்டு கொள்கிறார்கள் சுற்றி இருக்கக்கூடியவர்கள். இப்படி வந்து பாதிப்புகள் இந்த பாம்பு உருவாக்கும். இந்த பாம்பை எப்படிங்க ஒழிச்சு கட்டுறது, எப்படிங்க பாம்பை வந்து பாம்போட பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாம்பை வந்து ஒழிச்சு கட்ட முடியாது. நீங்கள் பிள்ளையாருக்கு அருகம்புல்லையும் எரு எருக்க மாலையும் வைத்து வெல்லம் உருண்டை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. எங்கன்னா கோயிலில் பிள்ளையார் யானை வாகனம் இருந்து யானை இருந்ததுன்னா அந்த யானைக்கு கரும்பு வாங்கி கொடுங்க. நல்லா அதுங்களுக்கு வந்து அதுக்கு பிடிச்ச பழ வகைகளை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக பிள்ளையார் ஆணை முகத்தான், யானையோட முகத்தை கொண்ட பிள்ளையார் கேதுக்கு அதிபதி அவர்தான். அந்த தோஷம் நீங்கும். இப்போ குரு பார்க்கறதுனால இப்போ பரவாயில்ல, இனிமே வந்து எழுச்சியான காலம்தான். சிம்மராசினியர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அல்லது சுய வேலை சுயமாக சொந்த பிசினஸ் செய்பவர்களுக்கு திடீரென்று புது வருடம் புதிய வாய்ப்புகள் மூலம் உங்கள் அடையாளத்தை காட்டுவீர்கள். நாங்கள் இப்படிதான், அதாவது சிங்கத்தை வந்து கட்டி போட்டு வச்சிருக்கு கேது என்ற பாம்பு, இதுதான் நிஜம். சிங்கம் சிங்கத்தை வந்து அப்படியே கட்டி போட்டு விட்டு அதுக்கு எல்லாமே இருக்கு, அதுக்கு வேண்டிய உணவெல்லாம் இருக்கு. அது சுதந்திரமா போகிறதுக்கு அந்த உணவை எடுத்துக்கிட்டு சுதந்திரமா சிங்கத்தை யாரும் தடுக்க முடியாது. காட்டு ராஜா அவன். இப்போ அந்த ராஜா கூஜாவாக இருக்கக்கூடிய சூழல், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வயதானவர்களாக இருந்தாலும் நல்லா இருந்தேன் சார், திடீர்னு வந்து நரம்பு பிரச்சனை, அப்படியே கையெல்லாம் ஆடுது, கை கால்லாம் ஆடுது, அப்படியே வெள வெளுத்து போகுது, ரொம்ப வீக்காக இருக்கு உடம்பு, ரொம்ப வேகமாக எடுப்பேன் பார்த்தா கால் எடுத்து வைக்க முடியல, அதை யாராவது பார்த்தா அசிங்கமாக நினைக்குமான்னு சொல்லிட்டு அதுக்காகவே நான் வெளியே போகிறதில்லை அப்படின்னு இருக்கும். அதுக்கு ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். சிம்மராசினியர்கள் ஏழாம் இடத்தில் சனி உள்ளார், கலத்திர ஸ்தானத்தில் சனி உள்ளார். வாழ்க்கை துணை கூட ஒரு சனி பகவான் அமர்ந்திருக்கு. அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் தொழில் பார்ட்னர் மூலமாக பகைகள் வரும்.
ஆஹ் நான் இதுக்கு நிறைய பேர்கள் கணவன் மனைவிக்கு உண்டான பரிகாரத்தை நிறைய பேர் கேட்குறாங்க. கணவன் மனைவிக்கு உண்டான பரிகாரம் என்னவென்றால் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது, முருகப்பெருமான் வள்ளி தேவானை வழிபடுவது, அர்த்தநாரீஸ்வரர் சிவபெருமானையும் சிவபெருமானும் அன்னை பார்வதியும் ஒன்றாக காட்சி கொடுக்கக்கூடிய திருச்செங்கோடு அந்த ஸ்தலங்கள் சென்று, அல்லது உங்கள் வீட்டில் அருகாமையில் உள்ள கோயில்களில் சென்று தரிசனம் கண்டு, அல்லது அந்த போட்டோ வச்சு வீட்டிலே வணங்கலாம். ஆஹ் மகாலட்சுமியும் பெருமாளையும் இருக்க மாதிரி, அதாவது கணவன் மன மனைவி சமேதராக இருக்கக்கூடிய தம்பதிகளாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக கணவன் மனைவி உறவில் பிரச்சனை வராது. அதுலேயும் அது அது அதில் ரொம்ப முக்கியமானது லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது சிம்ம ராசினியர்களுக்கு கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் வரும். கேசு வழக்குகள், நிலம் சம்பந்தப்பட்டமான அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு விலக வேண்டும் என்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். சிம்ம லக்னம் சிம்ம ராசினியர்கள் நாணயத்தை காப்பாற்ற முயற்சி செய்வீர்கள். ஆனால் நாணயத்தை காப்பாற்ற முடியாமல் கைகள் கட்டப்பட்டிருக்கும். அவையெல்லாம் விடுதலை விடுதலை செய்ய வேண்டும் என்றால் கேது என்ற விநாயகர் பெருமானையும் லட்சுமி நரசிம்மரையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி, உலகத்திற்கே ஒளி ஒளி கொடுக்கக்கூடிய தெய்வம் சூரிய பகவான், காலையில இருட்டை விளக்கக்கூடிய தெய்வம், இருட்டை வந்து துரத்தி அடிக்கக்கூடிய, வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை துரத்தி அடிக்கக்கூடிய, துன்பங்களை துரத்தி அடிக்கக்கூடிய, கடன் என்ற ஒரு கொடிய யமனை துரத்தி அடிக்கக்கூடிய சூரிய பகவான், அந்த சூரிய பகவானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய நாராயணர் கோயில் சென்று வழிபடுங்கள், அல்லது நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபடுங்கள். நீங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இங்க சூரியனா சூரியநாராயண சூரியன் சூரியன் கோயில், அடுத்து பார்த்தீங்கன்னா ஞாயிறு கிராமம்னு வந்து திரு திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டம் ரெட்ஹில்ஸ் தாண்டி போனீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் ஞாயிறு கிராமம்னு ஒன்று இருக்கும், பெரிய பாலத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அந்த ஞாயிறு கிராமம், ஞாயிறு என்றால் சூரியன், சூரியன் என்றால் சிம்மராசி. ஞாயிறுனாலே சிம்மராசிக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்கும் அது. அந்த ஞாயிறு அந்த சூரியன் கோயில் அது. அந்த கோயிலில் போய், அந்த பேரே சூரியன் கோயில் தான், ஞாயிறு ஞாயிறு கிராமம் ஞாயிறு கோயில் தான் அது பேர். அங்கே போய் வழிபடுங்க. இன்னொன்று ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான, நீங்கள் நெட்டில் தட்டினீங்கன்னா கூகுளில் போயிட்டு சென்னை வியாசர்பாடி ரவீஸ்வரர் கோயில் போட்டிங்கன்னா அது ஹிஸ்ட்ரி வரும். ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் பிரம்மக்கத்தி தோஷம் பெற்று பெற்றிருக்கும் பெற்றதால் அந்த தோஷம் விலக மனித மா மானுட உடல் எடுத்து அந்த அவதாரம் எடுத்து அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து அந்த தோஷம் வில்வ இலையும் ஏலக்காய் மாலையும் ஜவ்வாது அபிஷேகம் செய்து பாலபிஷேகம் செய்து வ- அஹ் வழிபட்டதாக அந்த ஸ்தல வரலாறு அந்த கோயிலில் போட்டிருக்காங்க, அந்த கல்வெட்டில் போட்டிருக்காங்க. அந்த கோயில் ஐயாயிரம் வருஷம் பழமையான கோயில், அதில் எந்த மாற்றம் இல்லை. அதை தொல்பொருள் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து அதை வந்து அஹ், கணிச்சிட்டு போயிருக்காங்க. அந்த சிவலிங்கம் அற்புதமான சிவலிங்கம். சூரியனோட ஒளி நேரடியாக மாலையாக விழும் அந்த இது அது அந்த அது மாசத்துல சில நாட்கள் இருக்கு. அந்த நாள் சூரியன் வந்து மாலையாக விழுவார். ரவி என்றால் சூரியன். இந்த சூரிய பகவானை வழிபடுங்கள். நீங்கள் துவங்கக்கூடிய காரியங்கள், செய்யக்கூடிய காரியங்கள் சுப ஓரைகளில் துவங்குங்கள். சுப ஓரைகளில் நீங்கள் செய்வதன் மூலமாக நன்மைகள் உண்டாகும். வார்த்தைகளை நிதானமாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க ரொம்ப சந்தேகம் பிடிப்பீங்க. அந்த சந்தேகன்றது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைப்பீங்க. அங்கே தான் அது சந்தேகமும் உருவாகும். அதனால தான் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வரும். நீங்கள் வேலை செய்யறதுல பிரச்சனை வரும். வார்த்தைகளை அடுத்தவர்களுக்கு நீங்கள் பேசும்போது அவர்கள் மகிழ்ச்சி பெற வேண்டும். அவர்கள் மகிழ்ச்சி பெற்று திரும்பவும் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களை சந்தோஷப்படுத்தும்படி பேச பழகி கொண்டால் கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனையே வராது. சிம்ம ராசியை முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். தெய்வங்களை வழிபடுங்கள். ஜோதிடத்தால் எதையும் மாற்ற முடியாது. ஜோதிடத்தின் மூலமாக நவ உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் வீக்கா இருக்கோ அந்த கிரகங்களை தெரிந்து கொண்டு அதற்குண்டான தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாகவும் கிரகங்களை வழிபடுவதன் மூலமாகவும் உங்கள் உழைப்பின் மூலமாக சிம்மராசினியர்கள் சுறுசுறுப்பானவர்கள், உழைப்பாளிகள், சோம்பேறிகள் அல்ல. ஆனால் அதெல்லாம் இப்போ வந்து உங்களை சோம்பேறித்தனமாக வீட்டிலேயே வச்சுட்டு இருக்கோம். அது நேரம் வரும்போது உங்களை ஓட வச்சிரும். நீங்கள் ஓடிக்கொண்டே இருப்பீங்க. ஓடி ஓடி உழைச்சாலும் வளர்ச்சி இல்லைன்னு சொல்கிறீங்களே, கண்டிப்பாக வளர்ச்சி கிடைக்கும். சிம்மராசினியர்களுக்கு வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் தீர்க்க ஆயுளும் உங்கள் வாரிசுகளுக்கு திருமணம் செய்து செய்து அழகு பார்க்கக்கூடிய நேரமும் விரைவில் நெருங்கு நெருங்குகிறது. குரு பகவானை வழிபடுங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க வாழ்க வாழ்க. உங்களுடைய ஆதரவுக்கும் அன்பிற்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வாழ்க. வணக்கம்.